அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பொதுக்குழுவுக்கு தயார், ஓபிஎஸ் அணி அறிவிப்பு. மிக விரைவில் அதிமுகவின் பொதுச் செயலாளருக்கான பதவிக்காலம் முடிவடைய உள்ளது. தற்பொழுது அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருந்து வருபவர் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள். இவரது பதவிக்காலம் முடிந்த பின்பு மீண்டும் பொதுச் செயலாளருக்கான தேர்தல் நடைபெறும். இந்த தேர்தலுக்காக பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டப்பட்டு அதில் ஒருமனதாக முடிவு எடுக்கப்படும். தற்பொழுது நியமிக்கப்பட்டுள்ள பொதுக்குழு மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் அனைவருமே செல்வி ஜெயலலிதா அவர்கள் அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருந்த காலத்தில் உருவாக்கப்பட்டவர்கள். ஆரம்ப காலகட்டத்தில் இவர்கள் அனைவருமே இபிஎஸ்க்கு ஆதரவாக செயல்பட்டு வந்தார்கள். இதற்காக இவர்களுக்கு கணிசமான பணம் வழங்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்டது. தற்பொழுதைய சூழ்நிலையில் அதிமுகவில் உள்ள பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் இபிஎஸ் அவர்களுக்கு பலர் எதிராக மாறியுள்ளதாக சொல்லப்படுகிறது. ஏனெனில் இபிஎஸ் அவர்களை நம்பி 18வது மக்களவைத் தேர்தலில் அதிமுக படுதோல்வியை சந்தித்துள்ளது. மேலும் 10 தேர்தல்களில் அதிமுக மிகப்பெரிய தோல்விகளையே தொடர்ந்து சந்தித்து வருகிறது. இனிமேலும் இபிஎஸ்ஐயே நம்பிக்கொண்டிருந்தால் அதிமுகவினுடைய எதிர்காலம் சூனியமாகும். எனவே இபிஎஸ்ஐ நம்பாமல் வேறு தலைவரை நம்பலாமா என சில பேரும், இல்லை ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கிவிட வேண்டும், அப்பொழுதுதான் அதிமுகவிற்கும் சரி நமக்கும் சரி அனைவருக்குமே நல்லது, ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கப்படாமல் அதிமுகவை யாராலும் காப்பாற்ற முடியாது, தற்பொழுது உள்ள நிலையிலேயே இருந்தால் கூட பரவாயில்லை, எதிர்க்கட்சி என்ற அந்தஸ்தையே இழந்து பின்னுக்கு தள்ளப்பட்டு விடுமோ என்ற ஐயம் உள்ளது. எனவே இபிஎஸ் அவர்கள் இதனை உணர்ந்து அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று பலர் கோரி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. எனவேதான் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் தனது நெருங்கிய ஆதரவாளர்களாக வலம் வரக்கூடிய கே.பி.முனுசாமி, ஜெயக்குமார், ஆர்.பி. உதயகுமார், திண்டுக்கல் சீனிவாசன், ராஜன் செல்லப்பா போன்றோர்களிடம் ஆலோசனை செய்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது மிக விரைவில் பொது செயலாளருக்கான தேர்தல் நடைபெற உள்ளது. அப்பொழுது பொதுக்குழு மற்றும் செயற்குழுவில் உள்ள உறுப்பினர்கள் நமக்கு எதிரான மனநிலையில் பலர் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இவர்களை வைத்துக்கொண்டு நாம் பொதுக்குழு செயற்குழுவை கூட்டினாலோ அல்லது பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிட்டாலோ தனது தலைமைக்கு ஆபத்து வந்துவிடுமோ என அஞ்சுகிறார். எனவே பொதுக்குழு, செயற்குழு மற்றும் சார்பு நிலை, அதிமுகவினுடைய சார்பு நிலை அணிகள் போன்றவற்றையாவது மாற்றிவிடலாமா என்ற எண்ணத்திற்கு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் வந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. 18வது மக்களவை தோல்வி குறித்த ஆய்வுக் கூட்டத்தில் பல நிர்வாகிகளின் மீது பலர் தொடர்ச்சியாக குற்றம் சாட்டினார்கள். அவர்களின் மீது இதுவரையிலும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களால் எந்தவிதமான நடவடிக்கையையும் எடுக்க முடியவில்லை. குறிப்பாக அதிமுகவினுடைய சீனியர்களான செங்கோட்டையன், வேலுமணி போன்றோர்களின் மீதும் நேரடியாக பல கீழ்மட்ட நிர்வாகிகள் குற்றம் சுமத்தினார்கள். இருப்பினும் கூட எடப்பாடி கேட்டு ரசித்தாரே தவிர அவர்களின் மீது எந்தவிதமான நடவடிக்கையையும் எடுக்க முடியாது, எடுக்கவும் இல்லை. மதுரையில் அதிமுகவினுடைய அடையாளமாக திகழ்ந்து வரக்கூடிய செல்லூர் ராஜு அவர்களும் அதிமுக ஒருங்கிணைப்பதற்கு ஆதரவு தெரிவித்து வருகிறார். சசிகலாவின் தலைமை ஏற்பேன் என்று கூட வெளிப்படையாக கூறியிருந்தார். எனவே இவரின் மீது நடவடிக்கை பாயும் என சொல்லப்பட்ட போது இவர் மீது கூட எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் நடவடிக்கை எடுக்காமல் தொடர்ந்து நிறுத்தி வைத்துள்ளார். தற்பொழுது அதிமுகவில் பல மாவட்ட செயலாளர்கள் ஓபிஎஸ், சசிகலா போன்றோர்களுக்கு ஆதரவு நிலைப்பாட்டில் உள்ளார்கள் என்பது எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கும் தெரியும். வெளிப்படையாகவே 30 மாவட்ட செயலாளர்கள் சசிகலா, ஓபிஎஸ் போன்றோர்களுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார்கள். மேலும் இதில் 6 மாவட்ட செயலாளர்கள் இரண்டாம் கட்ட மனநிலையில் இருப்பதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. பல மாவட்ட செயலாளர்கள் நேரடியாக ஒருங்கிணைப்புக்கு ஆதரவு தெரிவித்தாலும் கூட அவர்களின் மீதும் நடவடிக்கை எடுக்க முடியாமல் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் தவித்து வருகிறார். இவர்களின் மீது நடவடிக்கை எடுக்க முயற்சிகளை மேற்கொண்ட போது சிவி.சண்முகம், வேலுமணி போன்றோர்கள் மாவட்ட செயலாளர்களின் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது என பிடிவாதம் பிடிக்கிறார்கள். காரணம், நீங்கள் இந்த 30 மாவட்ட செயலாளர்களை வைத்துத்தான் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் பதவியை கைப்பற்றினீர்கள், அவர்கள் இல்லாமல் நீங்கள் இல்லை, எதனால் அவர்களை மாற்றுகிறீர்கள் என கேள்வி எழுப்பியதாக கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிச்சாமி இதற்கும் பதில் அளிக்காமல் அமைதியாக இருந்து வருகிறார். அதிமுகவில் ஆய்வுக் கூட்டத்தில் பல நிர்வாகிகள் மீது குற்றம் சுமத்தப்பட்டும் கூட அவர்கள் மீது எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்க முடியவில்லை எடப்பாடி பழனிச்சாமி அவர்களால். ஒரு காலத்தில் திமுகவில் அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் அந்தந்த பகுதியினுடைய குறுநில மன்னர்களைப் போன்று செயல்பட்டு வந்தார்கள். அதே போன்ற சூழ்நிலைதான் தற்பொழுது அதிமுகவிலும் உள்ளது. கோயம்புத்தூர் என்றால் எஸ்பி வேலுமணி, நாமக்கல் என்றால் தங்கமணி, ஈரோடு என்றால் செங்கோட்டையன், கிருஷ்ணகிரி என்றால் கே.பி.முனுசாமி, சென்னை என்றால் ஜெயக்குமார், வேலூர் என்றால் கே.சி. வீரமணி, மதுரை என்றால் ராஜன் செல்லப்பா, செல்லூர் ராஜு, ஆர்.பி. உதயகுமார், விருதுநகர் என்றால் கடம்பூர் ராஜு, நாகப்பட்டினம் என்றால் ஓ.எஸ். மணியன், திருவாரூர் என்றால் காமராஜ், கரூர் என்றால் எம்.ஆர். விஜயபாஸ்கர், என்ற ஒரு தனித்த அடையாளத்தோடு தற்பொழுது உள்ள அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள் திகழ்ந்து வருகிறார்கள். இவர்களின் மீது எடப்பாடி பழனிச்சாமி அவர்களால் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்க முடியவில்லை. மேற்குறிப்பிட்ட பல அமைச்சர்கள் வெளிப்படையாகவே ஓபிஎஸ் மற்றும் சசிகலா போன்றோர்களை அதிமுகவில் இணைக்க வேண்டும் என்று அவர்களுக்கான ஆதரவு மனப்பான்மையில் இருந்து வருகிறார்கள். இவை அனைத்தும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு தெரியும். எனவேதான் தனக்கு பிடிக்காத முக்கிய தலைவர்களை கட்டம் கட்டி வருவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. எனவேதான் செங்கோட்டையன் அவர்களை தனது ஆதரவாளரான காளிதாஸை வைத்து கடுமையாக குற்றம் சாட்ட வைத்து அதை கேட்டு ரசித்தும் வந்தார் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள். காளிதாஸை அவர் அடக்கவே இல்லை. இதேபோன்று தூத்துக்குடி தொகுதியினுடைய தோல்வி குறித்த ஆய்வு கூட்டம் நடந்தபோது தூத்துக்குடி மாவட்ட செயலாளராக இருந்த செல்லப்பாண்டியனுக்கும் கே.பி. முனுசாமிக்கும் இடையே மிகப்பெரிய வாக்குவாதம் எழுந்தது. தோல்விக்கான காரணம் குறித்த கேட்டபோது செல்லப்பாண்டியன் ஒரு சில விளக்கங்களை அளித்திருந்தார். சிறுபான்மையினருடைய வாக்கு நமக்கு கிடைக்கவில்லை, அவர்கள் நாம் பாரதிய ஜனதா கட்சியோடு சென்று விடுவோம் என்று நமக்கு வாக்களிக்க மறுக்கின்றார்கள். கனிமொழி பிரபலமான வேட்பாளர், அவரை எதிர்த்து நாம் முறையான வேட்பாளரை அறிவிக்கவில்லை, நம்மிடம் கூட்டணி பலமும் இல்லை போன்ற காரணங்களை கூறியிருந்தார். ஆனால் கே.பி. முனுசாமி இதனை ஏற்காமல் மீண்டும் மீண்டும் அவரிடம் கேள்வி கேட்டுக்கொண்டே இருந்தார். இதனை பார்த்த எஸ்பி வேலுமணி அவர்களோ, நீங்கள் கேட்ட கேள்விக்கு அவர் பதிலளித்து விட்டார், மீண்டும் மீண்டும் அதையே கேட்டு எதற்கு வம்பு வளர்க்கின்றீர்கள் என்று எஸ்பி வேலுமணி கே.பி. முனுசாமியிடம் கேட்டார். இதனால் கோபமடைந்த எடப்பாடி பழனிசாமியோ, கே.பி. முனுசாமி சரியாகத்தான் கேள்வி கேட்கின்றார், நீங்கள் அமைதியாக இருங்கள் என கூறினார். இதனால் எஸ்பி வேலுமணி அவர்களும் அமைதியாகிவிட்டார். இவ்வாறு தனக்கு பிடிக்காதவர்களை தொடர்ந்து எடப்பாடி பழனிச்சாமி கார்னர் செய்து வருகின்றார். இது அதிமுகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களிடையே மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நன்றி.